அவர்களினுடைய கதாவிலாசம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சிவகாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்த்துறை தலைவர் முனைவர் செ.கிளிராஜ் ஐயா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி வினோத் சார். அஞ்சிரை தும்பிக்கும் என்னுடைய நன்றிகள். கால தாமதத்துக்கு மன்னிக்கணும். என்னுடைய செல்போன்ல உள்ள ஏதோ லாக் பண்ணி போல தெரியுது. வெளியில இருந்து 2 பேர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மன்னி தாமதத்துக்கு. எனக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை பேராசிரியர் வினோத் அவர்கள் தந்திருக்கிறாங்க. எஸ்ராவுடைய புத்தகங்களை படிப்பதே ஒரு தனி அலாதி இன்பம். அதுல எனக்கு கதாவிலாசம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாசித்து அதை பற்றி சொல்லுமாறு வினோத் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ரொம்ப அற்புதமான புத்தகம் கதாவிலாசம். நம்முடைய தமிழ் மரபே கதை கூறும் மரபு. தமிழ் மரபு கதை கூறும் மரபு. ஒரு வனம் இருக்கு, அதுல ஆயிரம் ஆயிரம் மரங்கள் இருக்கு. அதெல்லாம் யார் வச்சா யார் வச்சான்னு தெரியாமலே அடர்ந்து நெருக்கமாக வளர்ந்திருக்கிற அந்த வனம் நிறைந்த மரங்களைப் போல நம்மை சுற்றி ஏராளமான கதைகள் நிரம்பி இருக்கின்றன அப்படின்னு எஸ்ரா சொல்றார். அந்த ஏராளமான கதைகளை உள்வாங்கி அதை எழுத்து மூலமாக நமக்கு சொல்வது அப்படிங்கிறது சிலர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எழுத்தாளர் அன்னக்குடி சார் சொல்வார். அவர் இப்போ ஏற்கனவே ஒரு 5-6 புத்தகங்களை, கதை தொகுப்புகளை, சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறாரு, நாவல்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறார். எல்லாமே அவருடைய சொந்த கிராமத்தை பற்றிய கதைகள் எல்லாமே. அவர் சொல்றாரு, ஏன் சார் உங்க ஊரை பத்தி மட்டுமே எழுதுறீங்களே, வெளியில இருக்கிறத பத்தி எழுதக்கூடாதா அப்படின்னு கேட்டதுக்கு, எங்க ஊரை பத்தி எழுதுறதுக்கு இன்னும் இருக்கு சார் நிறைய அப்படின்றார். கதைகள் ஒரு வனத்தில் இருக்கிற மரங்களை அடர்ந்து வளர்ந்திருக்கிற மரங்களை போன்று நம்மை சுற்றி இருக்கின்றன அப்படிங்கிற உண்மை. இந்த கதைகளை கற்றுக்கொண்டு அதை புத்தகங்களாக ஆயிரம் எழுத்தாளர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுள் எஸ்ராவும் ஒருவர். இந்த எஸ்ராவை பற்றி ஜெயமோகன் சொல்லுகிற போது, இலக்கியம் படைத்தலை தன் வாழ்நாள் சேவையாக செய்பவர் எஸ்ரா அப்படின்றார். ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்நாள் சேவை அப்படின்னா என்ன? இலக்கியம் படைத்தல், இதுதான் எஸ்ராவுடைய வாழ்நாள் சேவை அப்படின்னு ஜெயமோகன் சார் சொல்றார். மனுஷபுத்திரன் என்ன சொல்றாருன்னா, எஸ்ராவும் ஜெயகாந்தனை போல ஒரு மிகப்பெரிய இயக்கம், தமிழில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கம் எஸ்ரா ஜெயகாந்தனை போல அப்படின்னு மனுஷபுத்திரன் சொல்றார்.
அது மாதிரி இவர் ஒரு பெரிய கதை சொல்லி, சங்க காலத்துல பாணர்கள் தான் ஊர் ஊரா போய் கதை சொல்லி கவிதை பாடி பரிசுகள் வாங்குவாங்க. அவங்கள மாதிரி நம்ம எஸ்ராவும் பாணர்களைப் போல, அந்த சங்க காலத்தில் வாழ்ந்த பாணர்களைப் போல ஊர் ஊரா போய் கதைகள் தேடி அதை பதிந்து சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு வாழும் ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லி எஸ்ரா அப்படிங்கிறதுல எந்த இதுவும் இல்லை. அவரு தன்னை பாதித்த தமிழ் எழுத்தாளர்களுடைய ஒரு 50 எழுத்தாளருடைய சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து அவற்றோடு தன்னுடைய அனுபவங்களையும் இணைத்து கதாவிலாசம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் விகடன் பதிப்பகமாக கிபி 2005 வெளிவந்தது. இந்த கதாவிலாசம்ங்கிற புத்தகம் விகடன் பதிப்பகத்தார் 2005 வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த 20 வருஷத்துல 25 பதிப்புகள் அந்த புத்தகம் வெளிவந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புத்தகத்தை இப்பொழுது நான் உங்களோடு பேச போறேன். அவர் எஸ்ரா ஒரு வரியை சொல்வார், நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி, கதை சொல்லுதல் என்பது விழித்தபடியே நாம் காணும் கணா அப்படிம்பார். கண்ணை முழிச்சுக்கிட்டு நம்ம கணா காண்றோம் பாருங்க, அதுதான் கதை சொல்லுதல் அப்படின்னு எஸ்ரா தன்னுடைய புத்தகத்துடைய முன்னுரையில சொல்றாரு. அவரு பொதுவாக சிறுகதைகளை, நாவல்களை எல்லாமே கற்பனை, அது உண்மை இல்லை அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்வாங்க. ஆனால் எஸ்ரா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு கதை நம்மை சுற்றி இருக்கிற நிஜ உலகம் செய்வதை விட அதிகமாக நம்மை அழுக வைக்கிறது, நம்மை சிரிக்க வைக்கிறது, நம்ம எல்லாமும் செய்ய வைக்கிறது. ஒரு கதை சுற்றி இருக்கிற நிஜ உலகத்தை விட அந்த கதை நம்மை அழுக வைக்கிறது என்றால் அது எப்படி கற்பனையாகும்? அது இன்னொரு நிஜம் அல்லது இன்னொரு யதார்த்தம் அப்படின்றார். அப்போ எழுதப்படுகிற கதைகள், அவரே சொல்றாரு, இப்போ நான் இங்க உட்கார்ந்து எழுதுறேன், மல்லாங்கர்ல உட்கார்ந்துக்கிட்டு ராமேஸ்வரம் கடற்கரையில் ஒரு 4 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னு எழுதுறேன். அது பொய் எப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது. அது உண்மையாக இருக்கலாம். ராமேஸ்வரம் கடற்கரையில் ஒரு 4 பேர் நடந்து போய்கிட்டு இருக்கலாம். ஆகையினால கதைகள் என்பவை சிறுகதைகளாகட்டும் இல்லை நாவலாகட்டும், அது கற்பனை என்று ஒதுக்கி விடாமல் அது என்ன சொல்றது, அந்த கதைகள் என்ன சொல்கின்றன அப்படிங்கிறத வாசித்து நாம் தெரிந்து கொண்டால் அது நமக்கு வாழ்க்கையில ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத அவரு நமக்கு சொல்வதற்காகவே இந்த கதாவிலாசம் அப்படிங்கிற புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறாரு. அதுல 50 எழுத்தாளருடைய கதைகள், நான் இப்போ ஒரு 5 எழுத்தாளருடைய கதையை மட்டும்தான் நான் சொல்ல போறேன். ஒவ்வொரு கதையை பற்றி ஒரு மணி நேரம் பேசலாம், அவ்வளவு விஷயங்களை அவர் தன்னுடைய அனுபவங்களோடு சேர்த்து எழுதியிருக்கிறார். ஆகையினால நான் இந்த நேரத்துல ஒரு 5 கதைகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதுல முதலாவதாக பாரதியினுடைய கத்திச்சண்டை.
பொதுவாக இலக்கிய விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாரதியினுடைய இந்த கத்திச்சண்டை அப்படிங்கிற கதையை கட்டுரையில் சேர்க்கிறார்கள். பாரதி எழுதிய கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல முன்னாடி அது பாடமாக ஒரு கட்டுரை தொகுப்புல ஒரு கட்டுரையாக வைத்திருந்தார்கள். எஸ்ரா என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கத்திச்சண்டை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான சிறுகதை. ஒரு சிறுகதைக்குள்ள அத்தனை விவரணைகளும் இந்த கத்திச்சண்டையில இருக்கு. ஆகையினால ஒரு நூற்றாண்டை கடந்த சிறுகதை உலகத்துல உலகத்தின் ஆணிவேர் எது அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா அது பாரதியிலிருந்து தான் தொடங்கணும். பாரதியினுடைய கதைகள் நிறைய இருக்கு. அதுல முக்கியமானது கத்திச்சண்டை. அதுல வர்ற உரையாடல்களும் அதுல வர்ற தகவல்களும் வாசகனோடு நெருங்கிய தொடர்புடையவனாக இருக்கின்றன அப்படின்னு எஸ்ரா தன்னுடைய முன்னுரையில சொல்றார். இந்த பாரதி அதுல அந்த கதையை பற்றி சொல்லுகிற போது அந்த கதையில் வருகிற நெட்டை மாடனும் அந்த கதையில் வருகிற புள்ளச்சாமியாரும் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் அப்படின்றார். இது போன்ற நிறைய நெட்டை மாடன்கள், அதாவது வீதியில பாட்டு பாடிட்டு வர்றவங்க. நெட்டை மாடன்கிறத வந்து மார்கழி மாதத்து பஜனை 4 மணிக்கு எந்திரிச்சு வீதிகள்ல தேவாரம் திருச்சாளல் பாடிக்கிட்டு வருவான். அத மாதிரி பாடிட்டு வர்றவங்களை நாம ஏதோ ஒரு பண்டாரம் பரதேசி அப்படின்னு ஒதுக்கிவிடக்கூடாது. அவர்களுக்குள் 1000 திறமைகள் இருக்கின்றன, அவங்களை நாம போற்ற மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்திச்சண்டையை நம்மிடம் அறிமுகப்படுத்துகிறார். பாரதியை பற்றி சொல்லுகிற போது ஒரு புது விஷயத்தை அவர் இந்த அவருடைய விஷயம் சொன்னாரு எஸ்ரா. என்ன சொல்றாருன்னா, பாரதி சிறிது காலம் கடையத்தில் மனைவி ஊரு அங்க வாழ்ந்திருக்கிறார். அப்போ ஒரு நாள் அந்த தமுக்கடிச்சிட்டு திருவிழா, இப்ப இத்தனாம் தேதி கொடியேற்ற போறாங்க அப்படின்னு எல்லா ஊர்லயும் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தமுக்கடிக்கிறவர் ஒருத்தர் அந்த பக்கமா வந்திருக்கிறார். உடனே இவர் அவனை கூப்பிட்டு இங்க வாயா அப்படின்னு கூப்பிட்டு, எல்லோரும் சாகாமல் நீண்ட நாட்கள் வாழ்வது எப்படி அப்படின்னு பாரதி பேச போறாரு இந்த இடத்துல வச்சு, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு தமுக்கடிச்சு ஊர் ஊரா சொல்லுன்னு சொல்லிட்டாராம். உடனே அவன் போய் தமுக்கடிச்சு பாரதி எல்லோரும் சாகாமல் உயிர் வாழ்வது எப்படி அப்படின்னு பேச போறாரு, எல்லாரும் கேட்க வாங்க அப்படின்னு தமுக்கடிச்சு சொல்லிட்டான். இவர் ஒரு திண்ணையில நின்றுருக்காரு. ஊர் தெரு ஜனங்கள்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே இவர் பேச ஆரம்பிக்கிறார் ஒரு திண்ணை மேல ஏறி நின்னுக்கிட்டு, நான் எல்லோரும் சாகாமல் இருப்பது எப்படி என்று பேச இருக்கிறேன், ஆனால் இங்க இருக்கிற எல்லோரும் ஏற்கனவே செத்த பிரேதம் அப்படின்றார். ஏன்னா பிரேதங்கள் தான் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லும். பிரேதங்கள் அதாவது அடுத்தவர்களை பற்றி குறை சொல்றது, யாருக்கும் ஒரு பைசா கொடுக்காம இருக்கிறது, அது மாதிரி கருமையாக அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லிக்கிட்டு வாழ்கிற மக்கள் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்களுக்கு சமானம். இந்த தெருவுல எனக்கு தெரிந்து இருக்கிற எல்லோரும் பிரேதங்கள், நீங்க போய் வாழணும்னு ஆசைப்படுறது தவறுன்னு சொல்றாரு. எல்லாரும் அவரை திட்டுறாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வியலை கொண்டவர் பாரதி. அவர் எழுதிய கத்திச்சண்டையில பரதேசிகளையும் பண்டாரங்களையும் பாதுகாக்க வேண்டும், எல்லார்ட்டையும் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது, ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு நட்சத்திரம் ஒளிர்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுதான் அந்த கத்தி சண்டை. அடுத்ததாக எனக்கு ரொம்ப பிடித்த கதை ஜெயகாந்தனுடைய மௌனம் ஒரு பாஷை அப்படிங்கிற கதையை பத்தி எஸ்ரா சொல்றார். இந்த கதை ஒரு ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த கதையில என்ன சொல்ல வராங்கன்னா, ஜெயகாந்தன் கதையிலே அந்த உள்ளார்ந்த காமம் காதல் பற்றியதாக இருக்கும். அதுல இந்த மௌனம் ஒரு பாஷைங்கிற கதையில 50 வயதிற்கு மேற்பட்ட மனிதர்களுக்கும் காதல் வரும், அவங்களுக்கும் காமம் இருக்கும். 20 வயது இளைஞர்களுக்கு வருகிற காதலை விட, காமத்தை விட இந்த 50 வயதிற்கு மேல் இருக்கிறவர்களுடைய காதலும் காமமும் வலி மிகுந்தவை. அதனால அவற்றையும் நீங்கள் போற்ற வேண்டும் அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். அந்த கதையில மௌனம் ஒரு பாஷையில கணவன் மனைவி 3 பிள்ளைங்க, 3 இல்ல 5 பிள்ளைங்க, 3 ஆண்கள் 2 பொம்பளை பிள்ளைங்க. அந்த 3 ஆண்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதுல மூத்தவன் வந்து வேற ஒரு வெளிநாட்டு ரஷ்ய பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. மற்ற 4 பேருக்கு பெண் குழந்தைகள் பையன்கள் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அந்த அம்மா வந்து மருந்து அரைச்சு குடிச்சிட்டாங்க, அரளி விதையை அரைச்சு குடிச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களை காப்பாத்திட்டாங்க. உடனே எல்லா மகன்களும் மருமகன்களும் வீட்டுக்கு வராங்க, இப்படி ஆச்சுன்னு. உடனே என்னாச்சு, ஏன் இப்படி செய்யற இந்த வயசுல அப்படி எல்லாரும் திட்டுறாங்க. அவங்க எல்லாரையும் வரவழைச்சு ஏன் என் மானத்தை வாங்குறேன்னு சொல்லி கணவன் சிங்காரம் பிள்ளைய அந்த அம்மா வைறாங்க. இப்போ ரவி மூத்தவன், அவன் வேற ஒரு ரஷ்ய பெண்ணை கல்யாணம் பண்ணதுனால வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க. இந்த சமயத்துல அம்மா இறக்க போறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த ரவியை வர சொன்னா ஒருவேளை அவங்க அழுகையை நிறுத்தலாம். அந்த ரவி வந்து டாக்டர், மூத்த மகன் ரவி வந்து டாக்டர், வர சொன்னா ஒருவேளை அழுகையை நிறுத்தலாம் அப்படின்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க. உடனே ரவியை வரவழைக்கிறாங்க. ரவி வந்து நேரா அம்மாட்ட போறான். அம்மா குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ இவன் டாக்டருங்கிறதுனால செக் பண்றான். செக் பண்ணா அம்மா வந்து கர்ப்பமா இருக்காங்க. இந்த சமீபத்துல வந்த வீட்டுல விசேஷங்கன்னு ஒரு சினிமா அப்படி வரும், அது சத்யராஜ் நடிச்ச ஒரு படம், அது மாதிரி கர்ப்பமா இருக்காங்க. அப்போ அந்த அம்மா ரொம்ப வெக்கப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. இப்போ ரவி சொல்றான், இதுக்கு என்னமா இருக்கு, வெக்கப்படுறதுக்கு இதுல என்ன இருக்கு, எல்லாருக்கும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி வெளியில வந்து அப்படியே விட்டுற, யார்ட்டையும் சொல்லாதரான்னு அம்மா சொல்றாங்க. வந்து அப்பாட்ட தம்பிகள்கிட்ட இவன் சொல்லிடுறான். சொன்ன உடனே எல்லாரும் கேள்வி பண்றாங்க, மகளுக்கும் அம்மாவுக்கும் ஒரே நேரத்துல பிரசவம் பார்க்க வேண்டியதான் அப்படின்னு மருமகனே கேள்வி பண்றான். அப்போ அந்த அம்மாவுக்கு அது ரொம்ப வருத்தமா இருக்குது. அப்போ அப்பாட்ட சொல்லிட்டு அம்மாவை ரவி மூத்த பையன் டாக்டர் கூடயே கூட்டிட்டு போயிடுறான். அதுல அந்த அந்த கதை முடிகிற போது எஸ்ரா சொல்றாரு ஒரு அற்புதமான ஒரு விஷயம், எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம எல்லார் வீட்லயும் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கானதா இதை வச்சுக்கலாம், தயவு செய்து இதை எல்லாரும் கவனத்துல எடுத்துக்கோங்க. கடவுளும் எஸ்ரா சொல்றாரு, இந்த இந்த கதையை சொல்லிட்டு மௌனம் ஒரு பாசை கதையை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, கடவுளும் குழந்தைகளும் மட்டும் இல்லை என்றால், கடவுளும் குழந்தைகளும் மட்டும் இல்லை என்றால் பெரும்பான்மையான குடும்பங்களில் பெண்கள் குடும்பத்தை விட்டு வெளியேறியிருப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. கதவுகள் மட்டும் நம் வீடுகளுக்கு இல்லை என்றால் நம் வீட்டில் எழுகிற கூப்பாடுகள் வீதிகளில் எதிரொலிக்கும் அப்படின்னு எஸ்ரா சொல்றார். இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, குடும்ப வன்முறை, சமூக வன்முறையை விட குடும்ப வன்முறை நம்ம சமூகத்துல நம்ம வீடுகள்ல நிறைய இருக்குது, அதை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஜெயகாந்தனுடைய மௌனம் ஒரு பாஷை அப்படிங்கிற கதை சொல்லுதுன்னு அவர் சொல்ல வர்றாரு. அதுக்கு அடுத்தது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த தி ஜானகிராமன் எழுதிய முள்முடி, முள் கிரீடம் சாரி அப்படிங்கிற ஒரு கதை. அது ரொம்ப அற்புதமான கதை. ஆசிரியர்களுக்கான ஒரு ஆசிரியர்கள் எல்லா ஆசிரியர்களும் படிக்க வேண்டிய ஒரு கதை. இந்த கதையை எஸ்ரா நான் 20 தடவை 30 தடவை வாசிச்சிருப்பேன். இந்த தும்பை பூவுல தேன் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு துளி தேன் இருக்கும் தும்பை பூவுல. அந்த தேனை ருசிப்பது போன்றது இந்த முள் கிரீடம்ங்கிற சிறுகதையை ஒவ்வொரு முறையும் வாசிப்பது. ஒவ்வொரு முறையும் அந்த தும்பை பூவின் தேனை ருசிக்கிற போது நமக்கு எந்த ஒரு சந்தோஷம், எந்த ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ அது மாதிரி முள் கிரீடத்தை ஒவ்வொரு முறை வாசிக்கிற போதும் நமக்கு ஏற்படுகிறது அப்படின்னு எஸ்ரா சொல்றார். இந்த கதை என்னன்னு நமக்கெல்லாம் தெரியும். அனுகுலசாமி ஒரு பள்ளி ஆசிரியர் ஓய்வு பெறுகிறார். ஒண்ணு எல்லாரும் மேலதாளத்தோட அவரை வீட்டுல கொண்டு வந்து விடுறாங்க. எல்லாரும் சொல்றாங்க, வாழ்க்கையில 30 வருஷமா வேலை பார்த்திருக்காரு ஆசிரியர் வேலை, ஒரு நாள் கூட ஒரு பையனையும் அவர் அடிச்சதில்லை அப்படிங்கிற ஒரு பேரோடு அவர் ஓய்வு பெற்று வீட்டுக்கு வருகிறார். எல்லாரும் பாராட்டுறாங்க. வீட்டுக்கு வந்து மனைவிட்டையும் சொல்றாரு, எல்லாரும் என்னை பாராட்டினாங்க, ஒரு நாளும் நான் இதுவரைக்கும் எந்த மாணவனையும் அடித்ததில்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டினாங்கன்னு சொன்னாரு. எல்லாம் சந்தோஷமா வந்திருக்காங்க. அப்போ சந்தோஷப்பட்டுக்கிட்டு மனைவியும் கணவனும் பேசிட்டு இருக்கிற போது இவர்கிட்ட படிக்கிற 8வது படிக்கிற ஆறுமுகங்கிற பையன் அவன் வீட்டுக்கு வரான். கூட அவன் கிளாஸ்மேட், இவன் ஆறுமுகங்கிற ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிக்கிறான். 16 வயசுக்காரன் 8வது படிச்சுட்டு இருக்கான். அவன் கூட சின்னையாங்கிற ஒரு பையனும் அந்த சின்னையாங்கிற பையனோட அம்மாவும் அனுகூலசாமி சார் வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த பையன் அழுதுகிட்டு இருக்கான், அவங்க அம்மாவும் அவன் பையன் கையை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப ஆறுமுகம் அனுகூலசாமி சார் சொல்றான், சார் இவன் 1 ரூபா கொடுத்தான் சார், உங்களுக்கு பார்ட்டி வச்சோம்ல, அதுக்கு எல்லாரும் 1 ரூபா போட்டு உங்களுக்கு மாலை இதெல்லாம் வாங்கினோம். இந்த பையன் என்கிட்ட 1 ரூபா கொடுத்தான், நான் அவன்கிட்ட வாங்கல. ஏன்டா நீங்க தானே போன வருஷம் சொன்னீங்க அவன் ஒரு புத்தகத்தை களவாண்டு கடையில போட்டு சாப்பிட்டான், அடுத்த புத்தகத்தை களவாண்டு, அதனால இவங்க கூட யாரும் பேசாதீங்கடான்னு அவன் சொன்னீங்களா? அன்னைக்குல இருந்து நாங்க இவங்க கூட பேசுறது இல்ல, அவன்கிட்ட எதுவும் வாங்குறதும் இல்ல அப்படின்னு ஆறுமுகம் சொல்றான். அனுகூலசாமிக்கு பதட்டம் ஆகி போச்சு. ஒரு வருஷமா சின்னையாவோட யாரும் பேசலையாடா அப்படின்னா பேசல. அப்ப அந்த பையனோட அம்மா சொல்றாங்க, ஆமா சார், ஒரு வருஷமா இவன் தங்கச்சி கூட ஒழுங்கா பேசுறது இல்ல, ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, ஏதோ ஒரு நடைபிண மாதிரி இருந்தான் சார். இப்ப கூட அவன் 1 ரூபா கொடுக்க வந்தானா, இவங்க அவன்கிட்ட வாங்கலையா, தயவு செய்து நீங்க அவனை மன்னிச்சு இந்த 1 ரூபாயை வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு அந்த அம்மா கொடுக்குறாங்க. இவர் அதை வாங்கிக்கிறாரு. அப்படியாடா, ஒரு வருஷமா யாரும் பேசலையாடா அப்படின்னு சொல்றதோட அந்த கதை முடியுது. அப்போ யாரையும் அடிக்கல. இந்த பையன் என்ன என்னைக்கோ ஒரு நாள் சொன்னது, இவங்க கூட யாரும் பேசாதீங்கடா, திருடிட்டா அப்படிங்கிறதுனால இவங்க ஒரு வருஷமா அவனை புறக்கணிச்சிட்டாங்க. இப்ப அவன் மனசு அந்த ஒரு வருஷம் எவ்வளவு பாடுபட்டு இருக்கோம். இதைத்தான் எஸ்ரா அந்த கதையை முடிச்சுட்டு சொல்றாரு. புறக்கணிப்பு அதுவும் தனிமைப்படுத்துதலும் மிக மோசமானது இந்த உலகத்துல. நம்ம தெரிந்தோ தெரியாமலோ யாரையும் புறக்கணிக்க கூடாது, யாரையும் தனிமைப்படுத்தக்கூடாது. மகாபாரதத்துல வர்ற அஸ்வத்தாமன் நமக்கு தெரியும், துரோணாச்சாரியுடைய மகன், பஞ்சபாண்டவருடைய 5 குழந்தைகளையும் கொன்றுவான், அவன் தான் கொன்றுவான். அதனால அவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா, நீ உனக்கு சாக மாட்டாய், உனக்கு இறப்பு கிடையாது, ஆனால் உன்னோடு யாரும் பேச மாட்டார்கள், நீயும் யாருடனும் பேசக்கூடாது, தனியா இருக்கணும், காற்றோடு காற்றாய் கலந்து இருக்கணும், உனக்கு இறப்பு கிடையாது, இந்த உலகத்துல வாழ்வாய், ஆனால் யாருடனும் பேசக்கூடாது. இதுதான் அவனுக்கு தண்டனை, அஸ்வத்தாமனுக்கு தண்டனை. அப்போ அது எப்படி இருக்கும்? வாழ்நாள் முழுவதும் யாருடனும் பேசாமல் ஒரு புறக்கணிப்பு என்பதும் யாரும் பேசாம இருக்கிறது அப்படிங்கிறதும் மிகப்பெரிய தண்டனை. அந்த தண்டனையை நம்மை சுற்றி இருக்கிற நம் உறவினர்களுக்கு, நம்மிடம் படிக்கிற குழந்தைகளுக்கு தரக்கூடாது அப்படிங்கிறத அந்த முள் கிரீடம் அப்படிங்கிற கதையை உணர்த்துகிறதாக எஸ்ரா நமக்கு சொல்கிறார். அதுக்கடுத்து ஒரு கதை, இதை சொல்லி முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கூப்பார வினோத் சார், ஒரு 2 கதை சொல்லலாமா? இதோட முடிச்சிடவா?
இதோட நிறைவு. சரி.
கூப்பாரா உடைய திரை அப்படிங்கிற கதைக்காக இவர் சில விஷயங்களை சொல்றார் எஸ்ரா. இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஒரு கல்யாணமாகி 45 ஆண்டுகள் ஆன பிற்பாடு ஒரு கணவனும் மனைவியும் திருப்பதிக்கு வராங்க. ரொம்ப அந்யோன்யமா பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து 45 வயசு ஆச்சுன்னா குறைந்தது 65 வயசுக்கு மேல இருக்கும் அவங்களுக்கு, 2 பேருக்கும். கணவன் மனைவி பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து அந்யோன்யமா சிரிச்சு பேசிக்கிட்டு, தட்டி தோல்ல தட்டி பேசிக்கிட்டு அப்படியே 2 பேரும் வராங்க. பக்கத்துல இருக்கிற 2 இளஞ்சோடிகள் 2 பேரும் இதை பாக்குறாங்க. இவ்வளவு வயசாகி அவங்க பாரு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு.
உடனே அவங்க கேட்கறாங்க இவங்க ரெண்டு பேர்ட்ட, எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்ட்டு. உடனே இவரும் ஒண்ணும் தெரியாத மாதிரி அந்த வீட்டுக்கார மாட்ட, ஏம்மா என்கிட்ட இருக்கிற எது உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த அம்மாட்ட கேட்கிறாரு. போங்க, இதை போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுன்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஏம்மா எது பிடிச்சிருக்குன்னு சொல்ல தெரியாமலா 45 ஆண்டுகள் என் கூட மகிழ்ச்சியாக வாழ்ந்த அப்படின்னு சொல்றாங்க. சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே திருப்பதிக்கு போறாங்க. இந்த நிகழ்வை சொல்லிட்டு இந்த திரை அப்படிங்கிற கதையை சொல்றாரு. எனக்கு என்னமோ எஸ்ரா குறிப்பிடுகிற கூப்பராவின் திரை அப்படிங்கிற கதையை விட உண்மை கதை அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது இவர் சொன்ன இந்த கதைக்கு, இவருடைய அனுபவத்துக்கு அது மிகச் சரியாக பொருந்தும். திரை அப்படிங்கிறது இவர் ஒரு கதாநாயகன் அந்த ஒரு ரெண்டு பெண்கள் இருக்கிற ஒரு வீட்டுல தங்கச்சியை கல்யாணம் பண்றாரு. அக்கா ஏற்கனவே கல்யாணம் ஆகி விதவையாக அந்த வீட்டுல இருக்காங்க. சின்ன பாலிய விவாகம் நடக்கிற காலம் அது. இந்த பொண்ணு ஒரு ஒரு பருவத்துக்கு வர்ற வரைக்கும் அப்பா வீட்டிலேயே மனைவி தங்கச்சி இருக்காங்க. இவர் அவங்க அப்பா வீட்டுல மாப்பிள்ளை இருக்காரு. தங்கச்சி இவர் மனைவி கடிதம் எழுதுகிறாள். உருகி உருகி இவர் மேல பாசம் இருக்கிற மாதிரி கடிதம் எழுதுகிறாங்க. இவர் அந்த கடிதத்தை படிச்சுட்டு விரகதாபத்தோடு மனைவியை பார்க்கணும்னு வீட்டுக்கு வராங்க. வந்தால் மனைவி இவனை ஏறிட்டு கூட பார்க்கல.
எங்க வந்திருக்கீங்க?
அதனால அவங்க அவங்க அக்கா விதவையாக இருக்கிறவங்க ஒரு பாட்டு பாடுவாங்க, நீங்க தான் தங்கச்சி மாதிரி எழுதுனீங்களோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அது அது அந்த கதை அதுக்கு போகும். ஆனால் எனக்கு இந்த வயதானவர்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருக்காங்க, அவங்க அந்யோன்யமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாம அந்யோன்யமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சரியானது கூப்பாராவுடைய உண்மை கதைங்கிற கதை. அதுல எழுத்தாளர்கள் ரெண்டு பேரு ரயில்ல வருவாங்க. அவங்க முன்னாடி ஒரு 48 வயசுக்காரரும் ஒரு 18 வயசு பெண்ணு உட்கார்ந்து இருப்பாங்க. இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. இதை அந்த பெரியவர் புரிஞ்சுக்கிறார். ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா, நான் கணவன், இவ என் மனைவி, எனக்கு 48 வயசு, எனக்கு 18 வயசு, நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்றார். இவங்க ரெண்டு பேருக்கும் இதை சகிக்க முடியல. எப்படா நீங்க சந்தோஷமா இருக்க முடியும்? நீ எள்ளு மாதிரி இருக்க, அந்த பொண்ணு நெல்லு மாதிரி இருக்கு, நீ வசதியான மாதிரி தெரியல, நீ பெரிய அரசியல்வாதி மாதிரி இல்லை, எதுவும் இல்லை, நீங்க எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள குழப்பம். அப்போ என்ன, எப்படி, எந்த காரணத்தினால் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத மாயவரம் வரக்குள்ள சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த 48 வயசுக்கார கணவனும் 18 வயசு மனைவியும் அப்படி தூங்கிடுறாங்க. இவங்களுக்கு பெரிய குழப்பம், எப்படிடா இவங்க சந்தோஷமா இருக்க முடியும்ட்டு. மாயவரம் வந்துருச்சு. என்ன தம்பி சொல்லுங்க, எங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம் எப்படி அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் சொல்ல தெரியல. உங்களுக்கு என்னப்பா தெரியும், நீங்க என்னென்னத்தையோ காதல் சொல்லிட்டு எழுதுறீங்க, எது உண்மையான காதல் அப்படின்னா நீங்க கிராமங்களுக்கு போங்க, அங்க இருக்கிற முருகனும் அங்க இருக்கிற லட்சுமியும் கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை பெற்று வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடையில இருக்கிறதா உண்மையான காதல். அந்த முருகன் அந்த லட்சுமிகிட்ட I love யூன்னு ஒரு நாளும் சொன்னது இல்ல.
அந்த லட்சுமி இந்த முருகன்ட்ட ஒரு நாள் ஐ டூன்னு சொன்னதில்லை. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி பிள்ளை குட்டிகளை பெற்று வளர்த்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தடுக்கிறது தான் உண்மையான காதல். அவங்க காதல்லாம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு 50 கதைகள் இதுல முதியவர்களை, வயதான முதியவர்களை எப்படி போற்றணும் அப்படிங்கிறதுக்கான கதைகள் இருக்கு. இந்த எனக்கு தெரிந்து இப்ப சமீபத்துல மதுரை கதைகள் அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியே வந்திருக்கு. அதை பூமி செல்வம்னு அமெரிக்கன் கல்லூரி பேராசிரியர் தொகுத்திருக்கார். அவருடைய குறிப்புகளை சொல்லி இது போன்ற புத்தகங்கள் இப்ப வெளியே வந்துட்டு இருக்கு. கதாவிலாசம் ஒரு அற்புதமான 50 எழுத்தாளர்களை இவரோடு சேர்ந்து எஸ்ராவுடைய கற்பனையோடு சேர்ந்து படிக்கிற போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதனால 2005 வெளிவந்த இந்த கதாவிலாசத்தை நீங்கள் அனைவரும் மீண்டும் ஒரு முறை வாசியுங்கள். வாசித்து ஒரு நல்ல சந்தோஷத்தை பெறுங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு அஞ்சிரை தும்பிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி வினோத் பிரபு சார். நன்றி.
நன்றி, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. ஐயா அவர்கள் மிக அழகாக, ஏன்னா அது 50 எழுத்தாளர்களை பற்றிய நூல், அவர்களுடைய ஒவ்வொரு கதைகளையும் அது தொட்டு காட்டுகின்ற நூல். அந்த வகையில் அதில் ஒரு சில கதைகள் வழியாக அந்த கதாசிரியர் அவருடைய எழுத்துக்களை கிளிராஜ் ஐயா அவர்கள் மிக அழகாக எடுத்துரைத்து பேசினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி.